அஷ்ட கர்ம மாந்திரிக பயிற்சி காலி அஷ்ட கர்ம மாந்திரிக பயிற்சியில் வந்து கேட்டிங்கனாக்கா மாரணத்தை தவிர மற்ற ஏழு கலைகளையும் உங்களுக்கு தெளிவாக போட்டிருக்கிறோம் பார்க்காதவங்க பார்த்து இந்த மாந்திரிக கலையை வந்து கற்று மக்களுக்கு நல்ல விதத்தை செய்வதற்குண்டான வழியே அதுக்குண்டான மந்திரம் அதற்கு உண்டான சக்கரம் அதற்கு உண்டான நாள் நட்சத்திரன்றது மொத்தமே சொல்லியிருக்கோம் அதை கேட்டு பயன்பெறுங்க செய்து நீங்கள் வெற்றி பெறுங்க சரி இப்போ செய்கிறது வந்து கேட்டிங்களாக்கா அதாவது ஒரு மையின்றது வந்து அஷ்ட கர்ம கருமத்துக்கும் மை சகல வகையான வசியத்துக்கும் மை இருக்குது அஷ்ட கருமத்துக்கும் மை எட்டு வகையான கருமங்களுக்கும் மையன்றது வந்து நல்ல பொருட்களை சேர்த்து செய்யும்போது அது வந்து நொற்காரியங்களுக்கும் வசியத்துக்கும் ஸ்தம்பனத்துக்கும் இதுக்கெல்லாம் நம்மளுக்கு வந்து பயன்படும் ஆனால் கருமங்களுக்கு என்று மையை செய்யும்போது அது வந்து கெட்டதை செய்து கருமம் என்பதை வந்து ஒரு மனிதன் கருமம் என்பது வந்து ஒரு மனிதன் வந்து செய்து தன் வாழ்க்கையில் வந்து வெற்றி பெற்று மற்றவர்களுக்கும் செய்து செய்ய வேண்டியது தான் கருமம் அந்த கருமத்தை வந்து நாம் செய்து முடிக்கிறதுக்கு உண்டான மை எப்படி செய்கிறதுன்றதை சொல்லலாம் இது கொஞ்சம் சைவ வகையில் இருக்கும் அதை நீங்கள் பொறுமையாக செய்து நீங்கள் வெற்றி பெறணும் ஏன்னு கேட்டீங்களாக்கா மூலிகை வேர்களோட சேர்ந்து சில பறவைகளோ சில பொருட்கள் பூச்சிகளே போட்டு செய்ய வேண்டியதாக இருக்கும் இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வசியம் மோகனம் அடுத்தது வந்து கேட்டிங்களாக்கா வசியம் மோகனத்தை தவிர மீதி இருக்கின்ற ஆறு வகையான அஷ்ட கருமத்துக்கும் இந்த மையை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம் இந்த மையை நீங்கள் அரைக்கிறதுக்கு செவ்வாய் அல்லது சனி அல்லது அமாவாசையும் அமாவாசை முடி முடிந்தவுடன் மறுநாள் வரக்கூடிய ஆரம்பட்டிக்கு நீங்கள் செய்யலாம் சரி இந்த மையை செய்கிறதுக்கு எல்லா பொருட்களும் அன்னைக்கு தான் சேர்க்கணுமா இல்லை அன்னைக்கு நீங்கள் பொருட்களை வந்து சேகரிக்க ஆரம்பிக்கலாம் இந்த பொருட்களை எல்லாம் சேகரித்து அப்படியே நிழலில் வச்சுக்கிட்டே இருங்க அதை வச்சுட்டு நான் சொல்கிற மாதிரி செவ்வாய் கிழமணிக்கு செய்யுங்க சனிக்கிழமணிக்கு செய்யுங்க அம்மாவாசைக்கு மறுநாள் செய்யுங்க செய்து முடித்து இதை கொண்டு போய் கரெக்டாக பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு நாள் இடுகாட்டியில் வைக்கணும் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா இருபத்தி ஏழு நாள் மயானத்தில் புதைச்சி வைக்கணும் அது வந்து பிணத்தை எரிக்கிற மயானமாக இருந்தால் பரவாயில்ல நாங்கள் எப்படிங்க நாங்கள் வந்து கேட்டிங்கன்னாக்கா கிராமத்தில் இல்லை நாங்கள் வந்து சிட்டியில் இருக்கிறோம் அப்படி நாங்கள் எப்படி சேர்த்துன்னு கேட்டிங்கன்னாக்கா கிராமம் சிட்டியில் இருக்கிற எல்லோருமே கிராமன்றது ஒன்றுலேருந்து தான் நம்ம போயிருப்போம் அந்த மாதிரி உறவினர்கள் இருக்கக்கூடிய அந்த கிராமத்தில் போய் இந்த பொருளையெல்லாம் வந்து ஈஸியான பொருள் கஷ்டமான பொருள் எல்லா பொருளுமே சேர்ந்து வரும் கொஞ்சம் எல்லாமே நம்ம கைக்கு எத்தனை தூரத்துலேயே இருந்தாக்கா அதனுடைய மதிப்பு தெரியாதுன்னு சொல்லுவாங்க கொஞ்சம் நீங்கள் உழைத்து கஷ்டப்பட்டு இந்த மையை செய்துக்கிட்டீங்கன்னாக்கா ஒரு தலைமுறைக்கு இதை நீங்கள் பயன்படுத்தலாம் வசியும் மோகனத்தை தவிர மற்ற ஆறு வகையான கருமங்களும் செய்வதற்கு இந்த மை வந்து உங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும் இந்த மையாகப்பட்டது ஒரு சிறு துளியை எடுத்து ஒரு தகுட்டில் எழுதி குழந்தைங்களுக்கு கட்டினாக்கா தோசை முதல் கொண்டு பாலரிஷிடை தோசை வரைக்கும் மொத்தமே வந்து விலைக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் அது மட்டும் இல்லாமல் ப அதாவது மூணி அடிச்சிருச்சு காற்று அடிச்சிருச்சு காற்று பிடிச்சிக்கிட்டு இருக்குது இது எல்லாமே வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுப்பதற்குண்டான மைய தான் சொல்லியிருக்கேன் இந்த மையை செய்து வைக்கிற உங்களுக்கு இது செய்கிறதுக்கு வந்து குறைஞ்சது வந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாள் அதான் கேட்டிங்கன்னாக்கா இருபத்தி ஏழு நாள் மயானத்திலேயும் இருபது இருபத்தி ஏழு நாள் வந்து இடுகாட்டில் இருக்குதுன்னு கேட்டிங்களா இதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மாசம் ஆயிடும் பொருட்களெல்லாம் சேர்த்து சேகரித்து செய்து முடித்து எல்லாமே கிளம்பி நூற்றி எட்டு நாள் ஆகிடும் இந்த நூற்றி எட்டு நாள் என்பது வந்து கொஞ்சம் தெளிவா சொல்றேன் புரியுற மாதிரி கேட்டுக்குங்க ஒண்ணுக்கு ரெண்டு முறையோட கேளுங்க ஏன்னு கேட்டிங்களா அந்த நூற்றி எட்டு நூற்றி எட்டுன்னு எல்லாமே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க நூற்றி எட்டு குடத்தை கொண்டு தண்ணி கொண்டு போயிட்டு மேலே வீத்து நூற்றி எட்டு தண்ணி கொண்டு போயிட்டு சிவனுடைய லிங்கத்து மேல வித்து நூத்தி எட்டு நாள் வந்து நீ உபவாசம் இரு நூத்தி எட்டு நாள் வந்து நீ இது செய்யும் சொல்றாங்க இல்லையா இதனுடைய பரம ரகசியத்தின் சொல்றேன் கேட்டுக்கங்க ஒன்பது கிரகம் பனிரெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரம் இது அனைத்தும் சேர்ந்தது இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் மூன்று மூன்று பாதங்களாக வந்தால் நூத்தி எட்டு பாதம் வரும் அந்த நூத்தி எட்டு பாதத்தையும் நீங்க வந்து சரி செய்யறீங்கன்றது அர்த்தம் மாந்திரிக உங்களுக்கு வசமாச்சின்னு அர்த்தம் அந்த நூத்தி எட்டு ஒரு மனிதன் எத்தகையான நேரங்களில் பிறந்தாலும் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் எந்த திதியில் பிறந்தாலும் எந்த கரணத்தில் பிறந்தாலும் எந்த யோகத்தில் பிறந்தாலும் அந்த நூத்தி எட்டு பாதத்துக்குள்ளவே அடக்கமாகி உங்களுக்குள்ள வந்து சர்வமும் அடங்க உங்களுக்குள்ள சர்வமும் வந்து அடங்கி உங்களுக்கு வந்து அது வசியமாகி உங்களுக்கு வந்து மற்றவங்களுக்கு செய்கிறதுக்கு நீங்க ஒரு மாந்திரிகர் ஆகிறதுக்காக தான் அந்த நூத்தி எட்டு நூத்தி எட்டு இருபத்தி ஏழு பதினெட்டு போவாங்க புரியுதுங்களா அதே மாதிரி கேட்டீங்கன்னாக்கா ஒரு மனிதன் மாந்திரீகத்தில் வெற்றி பெறணும்னு கஷ்டப்படணும் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும் ஈஸியா நீ வெற்றி பெற்றுட்டியா அந்த வெற்றி ஆகப்பட்டது உங்களுக்கு வந்து நிலைக்காது நான் போன வருஷத்துல நல்லா இருந்தேன் இந்த வருஷத்துல நல்லா இல்லைன்னு கேட்டீங்கன்னாக்கா போன வருஷம் உனக்கு நல்லா இருந்துச்சு நேரம் இந்த வருஷம் நல்லா இல்லைன்னு அர்த்தம் போன வருஷமெல்லாம் கடுமையா உழைத்தேன் கெட்ட நேரங்களில் கடுமையாக உழைக்க வேண்டும் உழைத்து நல்ல நேரம் வருவதற்குள்ளாக அதற்கு உண்டான பலன்களையும் அதுக்கு உண்டான வேலைகளும் செய்து நம்மளை பக்குவப்படுத்திக்கணும் ஒரு விஷயம் கேட்டுங்க கிருஷ்ண பரமாத்மா பாண்டவர்களை வந்து துரியோதனங்கிட்ட இருந்து அதான் கேட்டிங்கன்னா கௌரவர்கிட்ட இருந்து பஞ்ச பாண்டவர்களை காப்பாற்றுறதுக்காக நீங்கள் காட்டுக்கே போயிடுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சுக்கிறாரு எதுக்குன்னு கேட்டீங்கன்னா நேரம் சரியில்லை அப்போ கிருஷ்ண பரமாத்மானுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு போக வாச்சுதான் தான் அவங்க வந்து திரும்பவும் நாட்டை பிடிச்சி வந்து வாழ்ந்தாங்க நல்ல நேரத்தில் உள்ள வாழ்த்தார் அவரும் மாந்திரிகம் ஜோதிடம் சகல கலையும் கற்று பல வகையான போர்க்காலத்தில் வந்து எல்லா வகையான வேலையும் செய்த கிருஷ்ண பரமாத்மாவே அப்படி இருக்கும்போது மனிதன் நம்ம ஏமாற்றோம் அதனால் நான் சொல்கிற இந்த மூலிகைகளை சிரமப்பட்டு சேர்த்துக்குங்க கஷ்டப்பட்டாதான் எல்லாமே கிடைக்கும் பல சரக்கு கடையில் வந்து ஒரு எங்கள் ஊரில் இருக்கிறது ஒரு கடை தாங்க இருக்குது நாட்டு மருந்து கடை அந்த கடையில் போய் கேட்டா அது இல்லன்ட்டாங்க இன்னொரு நாட்டு மருந்து கடைக்கு போ நான் இங்க இருந்து கேரளா வரைக்கும் போனேன் மூலிகைகளுக்காக அந்த மாதிரி நீங்கள் போங்க போயிட்டு தேடி எல்லாமே சேகரித்து கொண்டு வந்து நான் சொன்ன நாள் செவ்வாய்க்கிழமை அவசரப்பட்டு செய்யக்கூடாது ஆவேசப்பட்டு செய்யக்கூடாது ஆத்திரம் அறிவுக்கு சத்ரு முதல்ல வந்து ஒரு பிரச்சனையை முடிக்கணும்னு கேட்டாக்கா அந்த பிரச்சனைக்கு திசைன்னு ஒன்று இருக்குது திக்குன்னு ஒன்று இருக்குது நேரம்னு ஒன்று இருக்குது காலம்னு ஒன்று இருக்கு ஆயான சயணம்னு ஒன்று இருக்குது எல்லாமே உக்காந்து யோசனை பண்ணி செய்யணும் எல்லோருக்குமே வெற்றி கை கூடுவதில்லை கை கூடியவர்கள் அந்த ரகசியத்தை சொல்லுவதில்லை உங்களுக்கு மனசார மனம் அதை மனம் திறந்து சொல்கிறேன் கேட்டு பயன்பாடுங்க சரிங்களா சரி இது செய்யறதுக்கு உண்டான நாள் சொல்லியாச்சு அது பொதிச்சு வைக்கிறதுக்கு உண்டான இடமும் சொல்லியாச்சு இருபத்தி ஏழு நாளில் வந்து இதுக்கு சைவம் தான் சைவத்தை உங்களால் கொடுக்கறதுக்கு என்னால் அவ்வளோ சக்தி இல்லைங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா எலுமிச்சம்பாயத்தை வந்து நீங்கள் பலியா கொடுக்கலாம் இருபத்தி ஏழு நாளும் கொடுக்கணும் ஆரம்பத்தில் வந்து ஒரு கோழி கடைசியா முடிக்கும் போது ஒரு கோழி இருபத்தி ஏழு நாள் எலுமிச்சம்பாயத்தை இருபத்தி ஏழு இருபத்தஞ்சி நாள் பழத்தை பலியாக கொடுத்து இருபத்தி ஏழாவது நாள் கொடுக்கலாம் நீங்க அந்த மையை எடுக்கும்போது எந்த இடத்துல அதை புதச்சி வச்சிருந்தீங்களோ அங்கேருந்து சிறிது ஒரு அதாவது சிறுதுளி மண்ணாவது எடுத்து அதில் போடணும் மயான எரிமேடையில் அதை நீங்கள் வச்சு எடுக்கிறீங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா அதுலேருந்து மயான சாமிலருந்து ஒரு துளியாடு எடுத்து போகணும் கரெக்டாக வேலை செய்கிறதுக்காக புரியுதுங்களா இதெல்லாம் கொஞ்சம் நேரமாக செய்யுதுங்க ஒன்றுக்கு பத்து முறை அது கேட்டு செஞ்சுக்குங்க அடுத்ததாக இதை மந்திரம் சொல்கிறதுக்கு உண்டான நாட்கள் பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய்கிழமை அன்னைக்கு ஆரம்பிங்க இந்த செவ்வாய்க்கிழமை ஆரம்பிச்சீங்கன்னாக்கா ஒரு இருபத்தி ஏழு நாளுக்குள்ள இந்த மந்திரத்தை சொல்ல முடியுங்க இது வந்து கேட்டிங்கன்னாக்கா மிகவும் உயர்ந்த மையின்றதுனால அதாவது அஷ்ட கர்ம மையன்றதுனால இந்த மையாகப்பட்டதை வந்து நீங்கள் ஆயிரத்தி எட்டுன்றது வந்து கம்மி பத்தாயிரத்தி எட்டு சொல்லுங்கள் ஒரு லட்சத்தி எட்டு கூட சொல்லலாம் தாராளமாக நீங்கள் மந்திரத்தை மந்திரத்தை சொல்ல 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 அந்த மையாகப்பட்டது மிகவும் வலிமை பெற்று நீங்கள் எடுக்கின்ற எல்லா வகையான ஒன்று சொல்லட்டுங்களா மாந்திரிகத்தில் வெற்றி பெறவங்க வந்து என்ன சொல்லுவாங்க கட்டிங்களாக்கா பெரிதா வந்து வெளியில் போய் காட்டிக்க மாட்டாங்க நான் சாமியார் நான் அதை செஞ்சிட்டேன் நான் இதை செஞ்சிட்டேன் இப்படி பண்ணிவிட்டேன் சொல்ல மாட்டாங்க அதாவது மறைமுகமாக விடக்கூடிய இந்த மாந்திரிக கலையை வெளிப்படையாக பேசும்போது பலிதம் என்பது தான் கிடைக்கும் வெற்றி பெற்றவங்க ரகசியமா இருப்பாங்க பணக்காரங்க எப்ப நான் பணம் வச்சிருக்கேன் நான் சொல்றாங்க இல்ல அரசியல்வாதிங்க நான் அரசியல்வாதி ஆயிட்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சொல்லிடுறாங்களா அவங்க அரசியல்வாதி ஆகிறதும் இவங்க பணக்கார ஆகுறதுங்களும் அவங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு தான் தெரியுமா தவிர இவங்களுக்கு தெரியும் அந்த மாதிரி என்ன பண்ணுங்க கேட்டீங்கன்னாக்கா முதல்ல நீங்கள் மாந்திரிகராகனு கேட்டாக்கா வெற்றி ஒன்றே உங்களுடைய குறிக்கோளாக எண்ணி நீங்கள் போனோம் அதை விட்டுட்டு நானும் வந்து மந்திரவாதி நானும் மந்திரவாதி அந்த ஊரில் இந்த ஊரில் அதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா ஊரில் இருக்கிறவன் அவன் சும்மா தான் ஏன் சொல்லிக்கிட்டு சுற்றி நிற்கிறான் அவன் போய் என்ன செய்ய போகிறான்னு சொல்லிட்டு உங்கள் பேர் அடிபட்டுறோம் அதனாலதான் தான் சொல்கிறான் பேரை வந்து என்றைக்குமே இதுவாக கூடாது சரிங்களா அனுபவமே மிகுந்த ஆசான் மிகப்பெரிய ஆசான் வெற்றி என்பது எளிதல்ல தோல்வி என்பது முடிவல்ல என்றைக்குமே பொறுமையாக இருந்து சாதிங்க வெற்றி பெறுங்க சரிங்களா இந்த எலுமி இந்த எலுமிச்சம்பழத்தை போயிட்டு அந்த மையக்கு வந்து இடுகாட்டில் வைக்கிற அந்த மைய அரைச்சி வைக்கிற இடத்துல வந்து இதை வைக்கிறதுக்கு வந்து கேட்டிங்களா அந்த காலத்தில் வந்து யானை தந்தத்தில் போட்டு வச்சுக்கிறாங்களா இப்போ யானை தந்தத்தை போ தேனி போனோமுனாக்கா நம்ம பின்னாடியே வரவங்கலாம் வந்துடுவாங்க அதனால தொட்டு நம்ம அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு இந்த மூங்கிலினுடைய ஜாடி மாதிரி சரி சொல்லிக்கிறாங்க அது கூட வேணாம் மண் பாத்திரமே வாங்கிக்கோங்க மண் பாத்திரத்தை வாங்கி அந்த மண் பாத்திரத்துலேயே வந்து அந்த மையெல்லாம் அரைச்சி அதில் போட்டு பதப்படுத்தி அதுக்கப்புறம் கொண்டு போய் புதைச்சி அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வாங்க இதை உழைச்சி நீங்கள் செய்யுங்க நூற்றி எட்டு நாள் உழைச்சாவே போதுமானது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கும் சரி அது முடிஞ்சிதுங்களா மந்திரத்தை சொல்வதற்கு செவ்வாய் அல்லது வந்து கேட்டிங்களாக்கா சனி அல்லது வந்து அமாவாசை அல்லது வந்து அமாவாசைக்கு மறுநாள் வந்து செய்து அமாவாசைக்கு முன்னாள் இல்லை மறுநாள் அதை செய்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க ஒரு பக்கம் நீங்கள் மாந்திரிகம் செய்துக்கிட்டே வாங்க இன்னொரு பக்கம் இதை வச்சு நான் பண்ணி எவ்வளோ நேரம் ஆப்போ அரைக்கிறதுக்கு இது அரைக்கிறதுக்கு என்ன பண்ண போறீங்க ஒரு மண் பாத்திரத்தை வாங்கிட்டு வர போகிறீங்க இதெல்லாம் நல்லா காய வச்சுட்டு நெல்லில் நான் கொடு நான் சொல்கிறேன் இந்த மூலிகைங்களை வந்து காய வச்சுட்டு அதுக்கு அற்புரமோ தர்ப்ப புல்லும் தர்ப்புல் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா வேறு ஏதாவது நான் சொல்கிற இந்த மூலிகைங்களை மொத்தம் போட்டு நீங்கள் எரித்து சாம்பல் ஆக்கிடுங்க சாம்பல் ஆக்கிட்டு ஜவ்வாது பூணுக்கு கஸ்தூரி அதுக்கப்புறம் தேவையான கருங்கோழினுடைய வெள்ளைக்கரு இதெல்லாம் சொல்கிறேன் அதெல்லாம் போட்டு நீங்கள் போட்டு இது பண்ணி அரிசத்துன்னு போய்ட்டு வச்சுருங்க பாதப்படுத்தி பதப்படுத்தி வச்சிட்டிங்கன்னாக்கா அதுக்கு மந்திரத்தை மட்டும் போய் தன தினமும் போயிட்டு நூற்றி எட்டு மந்திரத்தை மட்டும் சொல்லிவிட்டு எலமிச்சி மத்தப்படி கொடுத்துட்டு வந்துருங்க எதையுமே செய்யணும் கிட்ட மாந்திரிக்கிட்ட மறைமுகமாக செய்யுங்க நீங்கள் வெற்றி பெறலாம் நீங்கள் வெளிப்படியாக செய்யணும் பத்து பேருக்கு தெரியணும் நான் அதை செய்கிறோம் இது செய்கிறேன் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா பேர் மட்டும்தான் இருக்கும் நால் படம் நால் படம் நிறைய பேரை பார்த்துருக்கேன் நான் இப்போ ஒரு ஆயிரம் பேர் வந்து நம்ம மந்திரவாஜர் இருக்கிறாங்கிட்டால் அதில் ஒரு பத்து பேர் கூட வெற்றி பெறதுல அதுக்கப்புறம் ஊரில் என்ன பண்ணுறாங்கனாக்கா அவன் சரியில்லை சரியில்லைமா சொல்லிடுவாங்க உஷாராக பார்த்து செய்யுங்க அஸ்தகர்ம மாந்திரிகம் கை கொடுன்னு கேட்டீங்கன்னாக்கா அமைதி என்பது வந்து நிரந்தரமாக இருக்குன்னு கிட்ட வந்து நான் அதை செஞ்சு இதை செஞ்சுன்னு நீங்களே சொல்லிக்கிட்டு கூட மற்றவங்க தான் சொல்லணும் அது ஒன்று நேரத்தில் வச்சுங்க சரிங்களா தன்னடக்கம் என்பது மிக அவசியம் சரி இப்போ நான் சொல்கிறேன் இந்த பொருட்களை பாருங்கள் கொஞ்சம் இந்த வீடு நீளமாக இருக்கும் பொறுமையாக கேட்டிங்கன்னா உங்களுக்கு மிக உதவியாக இருக்கும் நான் சொல்கிற இந்த பொருளையும் அதுக்கப்புறம் நான் போடுற இந்த மந்திரத்துங்களும் கொஞ்சம் கைட்டை பார்த்து செஞ்சுங்க இது செய்கிறதுக்கு வந்து முதல்ல புல்லாமனுக்கு வேறு எடுத்துக்கணும் ஏத்தி எல்லாமே ஐம்பது கிராம் நான் சொல்கிறது எல்லாமே ஐம்பது கிராம் ஐம்பது கிராம் வாங்கி அது எல்லாமே வெயிலில் நல்லா நெயில் வெயிலில் போடாமல் நெய்யில் போட்டுங்க அடுத்து வந்து கேட்டிங்கனாக்கா மயூர் சிகை வேர் மயூர் மயூரா சிகை வேர் அது வந்து போய் நாட்டு மருந்து கடையில் போய் கேளுங்க அடுத்து வந்து தொட்டால் வாடி வேர் சிறிய நங்கை பெரிய நங்கை எட்டி இருக்குங்க நான் கொஞ்சம் பொறுமை சொல்லிவிட்டு நான் கொஞ்சம் வேகமாக சொல்கிறேன் சிறிய நங்கை வேர் பெரிய நங்கை வேர் இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா பாம்பு சிறிய நங்கை சொல்லலாம் சிறிய நங்கை பாம்பு கடிச்சுட்டா சாப்பிட சொல்ல பெரிய நங்கை அவ்வளோ தான் அது கூட நல்லா வேலை சேர்த்து கிடைக்கும் அதுக்கப்புறம் பின்துடாரி எட்டி வேர் புரியுதுங்களா காக்கடம் வேர் காக்கட பூ தெரியுங்களா அதனுடைய வேர் அதுக்கப்புறம் கேட்டிங்களான்னாக்கா எருக்கன் வேர் வெள்ளை இருக்கன் வேர் வெள்ளை இருக்கன் வேர் அதையும் எடுத்துக்கங்க அதுக்கப்புறம் கேட்டிங்களானாக்கா புன்னை வேர் இதையும் எடுத்துக்கங்க அதுக்கப்புறம் கேட்டிங்களானாக்கா நிலாச்சுரிங்கன்னு சொல்லுவாங்க அதனுடைய வேரையும் எடுத்துக்கோங்க இதெல்லாம் எடுத்துக்கிட்டு சிறிய நங்கை பெரிய நங்கை சொல்லியிருக்கோம் பாரு அதையும் எடுத்துக்கங்க இது எல்லாமே வாங்கிட்டு வந்து அதுக்கு பிறகாக இதை செய்யணுன்னு இது பாருங்கள் இதை வந்து என்ன பண்ணுங்க கேட்டீங்கன்னாக்கா வீட்டில் வந்து நாகமல்லி வேர் கூட எடுத்துக்கணும் நாகமல்லி வேர் அது வந்து மரங்க இருக்குது நாகமல்லி மரம் எதுன்னு கேட்டிங்கன்னாக்கா கிராமத்தில் இருக்கிறவங்க சொல்லுவாங்கன்னு கேட்டால் நாட்டு மருந்து கடையில் நாட்டு மருந்து கடையில் நிறைய கிடைக்கும் ஆனால் நல்ல இடத்துங்களை தேடி போய் பாருங்க அது சிட்டியில்னாக்கா ரொம்ப நாள் அவங்க வந்து அதை கேட்டிங்கன்னா நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் ஒருத்தருக்கு கடை சிந்திராங்கன்னா அவங்களுக்கு அதனுடைய பேர் தெரிஞ்சு இங்கே போய் வாங்கிக்கணும்னு சொல்லுவாங்க அங்கே போய் தேடி பார்த்துங்க இந்த வேர் எல்லாம் சேர்த்துக்குங்க அதுக்கப்புறம் என்ன பண்ணி கேட்டீங்களாக்கா இந்த இரட்டை வால் குருவின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா இரட்டை வால் குருவி கருப்பாக இருக்கும் அதுக்கு மட்டும் தான் இரட்டை வால் இருக்கும் அந்த குருவி நீங்கள் வந்து மலைவாசிங்கிட்ட போய் கேட்டிங்களா அந்த குருவி அவங்க கொடுப்பாங்க அந்த குருவியை போயிட்டு வாங்கிட்டு வாங்க சரி என்னால அந்த குருவெல்லாம் வாங்க முடியாதுங்க அது குருவை போயிட்டு யார் கேட்டு நோக்கா என்னப்பா நடை இல்லை அது முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஒரு முறை இது அது ரொம்ப மோசமா வேலை செய்கிறது அந்த குருவ பத்தி தனி பதிவே நான் ஒரு முறை அதெல்லாம் மயி செஞ்ச எந்த அளவுக்கு வேலை செய்யணும் அதனால இந்த வேரையெல்லாம் என்ன பண்றீங்க நாகமல்லி வேர் நான் சொன்ன இந்த வேற எல்லாம் வந்து வீட்டில் வந்து நெழல்ல போட்டு நல்லா உடர்த்தி காய வைங்க காய வச்சு இடித்து பொடியாக்குங்க பொடியாக்கிட்டு வேறு வேற போட்டு கருப்புரத்தை போட்டுக்கிட்டு எரியல எரியலன்னு சொல்லக்கூடாது இடிச்சு பொடியாக்கி அதையும் காய வைங்க காய வச்சுட்டு புல் அதுக்கு அருகம்புல் சேர்த்துக்குங்க அருகம்புல் சேர்த்து இது எல்லாமே சேர்த்து ஒன்றா வச்சிருந்து கடையில் போயிட்டு நான் பண்ணுங்க எட்டி அதை கேட்டீங்களா எட்டி விதை இருக்குது பாத்தீங்களா அதனுடைய எண்ணெய் இருக்குதான்னு கேட்டு வாங்கிக்கோங்க எட்டி எண்ணன்றது புரியுதுங்களா உங்களுக்கு அங்க போய் கேட்டீங்களான்னு சொல்லலாம் சரி அது கேட்டீங்கன்னா வேப்ப என்ன வாங்கிக்கோங்க அந்த எட்டி மரத்தினுடைய விதை இருக்குது பாத்தீங்களா அந்த எட்டி மரத்தினுடைய விதையவே கொண்டு வந்து நல்லா காய வச்சு அதையும் இடிச்சு அதை இடிக்கணும்னாக்கா எவ்வளவு கஷ்டப்படணும் தெரியுமா அந்த தேத்தான் விதைய இடிக்கிற மாதிரி செத்து பொழைக்கணும் அந்த எட்டி விதைய இடிக்கிறதுக்குள்ள எல்லாம் சாதாரண மேல பாறாங்கல்ல தூக்கி போட்ட மேல உடைச்சா கூட சரி ஒரு துளி கூட காயலாது நல்லா காய வச்சு அது வந்து நல்லா காய வச்சுட்டீங்கன்னா போதும் அப்படி இல்லைன்னு கேட்டீங்கன்னாக்கா வானல் எடுத்து போட்டு வறுத்துடுங்க வறுத்து காய வச்சு இடிச்சு பொடியாக்கி அதுக்கப்புறம் அது தனியாக அரைச்சி அந்த வேப்பண்ணியில போட்டு கலந்து இது எல்லாமே சேர்த்து நல்லா எரிச்சு ஒரு சாம்பல் போல் ஆக்கி அந்த சாம்பலை கொண்டு வந்து கல்வத்தில் போட்டு நல்லா அரைங்க அரைச்சி அதை நல்லா அரைச்சி அதை பதப்படுத்தி அதில் வந்து வேப்பண்ணிய விட்டு தான் அரைக்கணும் இது ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா வசியும் மோகனத்தை தவிர மீதி இருக்குன்ற ஆறு அஷ்ட கருமங்களுக்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான அஷ்ட கருமத்துக்கும் பயன்படுத்தலாம் ஆனா வசியத்துக்கு இது பயன்படாது வேதனத்துக்கு வேணா பயன் பயன்படும் மோகனத்துக்கு பயன்படாது முறிக்கிறதுக்கு வேணா பயன்படன்ற மாதிரி ஆருக்குமே இது பயன்படும் மரணத்துக்கும் பயன்படன்றே இது மரணத்துக்கு பயன்படுத்தணும்னு கேட்டீங்கன்னாக்கா இந்த கோழியை வந்து அழுக வைப்பாங்க பாத்தீங்களா வீட்டுல அதை கோழி கொஞ்சம் பெருக்கத்துக்கு வைக்கிறாங்க பாத்தீங்களா அதுல அழுகனை முட்டுக்கு பாரு அந்த அழுகணை முட்டையை எடுத்து தனியா அந்த மயில போட்டு வேலை செஞ்சு அந்த வீட்டுல செஞ்சீங்கன்னாக்கா அந்த வீட்டுல மரணமே ஏற்படும் இது ஈஸியான விஷயம்தான் ஆனால் அந்த கோழி முட்டை தான் கொடுத்துடுவாங்க நீங்களே அதை வைக்கணும் ரெடி பண்ணி அது அழுகணும் அது வேணான்னு விட்டுட்டு கோழி விட்டு போயிடுச்சிங்கனாக்கா அப்போ வந்து அது கோழி குஞ்சு அதில் இல்லைன்னு அர்த்தம் அது அழுகிடுச்சு நாட்டம் அந்த அழுகன முட்டையை எடுத்து செய்வீங்கனாக்கா எவ்வளோ ஸ்மெல்லு வரும் வீட்டு உள்ளே உக்கார முடியாது அவ்வளோ கப்படிக்கும் அது ஒன்று சொல்லிட்டீங்களா கெட்டதுன்னாவே துர்நாற்றம் தேவையில்லாதது முடியாதது அசிங்கம் இதுதான் கெட்டது அதனால கொஞ்சம் பொறுமை செய்துக்குங்க இந்த மையை வந்து அரைச்சி பாதப்படுத்துறதுக்கு புதைக்கிறதையும் செவ்வாய் அல்லது சனி அல்லது அமாவாசை மறுநாள் உக்காந்து புதைச்சிட்டு இருபத்தி ஏழு நாளைக்கு வந்து நான் கொடுக்குற அந்த மந்திரத்தை முக்கியமாக சொல்ல மையத்தும் இஷ்டமா ஊர்ல இருக்கிறவங்க முதல்ல நான் ஒரு மைய செய்யிட்டேன் நான் ஒரு மைய செய்யிட்டேன்னு சொல்கிறதெல்லாம் அவர் ஆள் கிடையாது அது செய்து உங்களை பாதுகாக்கிறதுக்காக வச்சுக்கோங்க யாருடைய பேரை வந்து நீ தகுட்டில் எழுதி அந்த வே அந்த வேப்பானியை எழுதுமேல தான் தடை விட்டு காண்டி இதை போட்டுட்டு தலைகழ வச்சு காண்டி நீ கீழே வேப்பானிய போட்டு விளக்கேற்றினாவே இங்கே அந்த தகுடு கருகும் போது அங்கே அவங்களுடைய வாழ்க்கையும் கறிக்கப்படும் அவங்களோட வாழ்க்கையும் கறிக்கப்படும் தொழிலும் கறிக்கப்படும் அப்படி வேலை செய்யக்கூடிய மையை தான் அவங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் இந்த மையை செய்து மிகவும் பயன்படுத்துறதுக்கு உண்டான நாட்களையும் சொல்லியிருக்கேன் நான் கொடுக்குற இந்த மந்திரமாகப்பட்டது நீ எவ்வளவு லட்சம் கணக்கில் நீ உரு போட்டாலும் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் அஷ்ட கருமத்துல வசின்றது என்ன என் புருஷன் என்னை அடிக்கிறாரு கொடுமைப்படுத்துறாரு என் பொண்டாட்டி இந்த மாதிரிலாம் என்னை வந்து உதாசனப்படுத்துகிறாங்கன்னு படுத்துறாங்கன்னு சொல்றது நூற்றுல ரெண்டு பேர் வருவாங்க மீதம் உள்ள எல்லாமே என்ன சொல்லுவாங்க எனக்கு அது வேணும் இது வேணும் அவங்கள முடிச்சிடணும் கை காலை முடைக்கணும் கண்ணு தெரியாமல் போயிடணும் வியாபாரத்தை விட்டுட்டு போயிடணும் செய்கிற தொழில் அப்படி அபுகுன்னு போயிடணும் இன்னாவோ இவங்க என்னமோ தொழில் செஞ்சு வச்சு அவங்களுக்கு கொடுத்து அவங்கள முன்னேற்றி விட்ட மாதிரியே சொல்லுவாங்க ஒரு கால் அவங்களுக்கு கொஞ்சம் பணத்தை கொடுத்து உதவி செஞ்சுக்கலாம் பண்ணிக்கலாம் ஆக மொத்தத்தில் அஸ்த கருமன்றதை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னாவே நன்மைகள் என்பது குறைவாகவும் தீமைகள் என்பது அதிகமாக செய்ய வேண்டிய ஒரு மனிதராகவே இருப்பீங்க நீங்க இன்னொன்று சொல்லிட்டீங்களா மந்திரவாதிங்க யாருமே உருப்பிட்டதே இல்லைன்னு சொல்லுவாங்க ஆனால் இந்த மாதிரி மையெல்லாம் இருந்து அவங்களுக்கு செய்து கொடுங்க அவங்களும் நல்லா இருக்கட்டும் நீங்களும் நல்லா இருப்பீங்க என்கிட்ட அந்த மைய செய்து கரெக்டாக ரெடி பண்ணிட்டு இதுக்கு உண்டான என்ன பண்ணணும் கேட்டீங்களானாக்கா இந்த மைய கொஞ்சம் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் முட்டியில் போட்டு எழுதி கொடுக்குறதா தகுட்டில் போட்டு எழுதி கொடுக்குறதான்றது நான் சொல்கிறேன் உங்களுக்கு நான் இந்த மந்திரத்தை ஒழுங்கா படிச்சுக்கோங்க அதாவது ஒருத்தருக்கு வந்து நம்ம வந்து கேட்டீங்கன்னாக்கா வசிய மோகனத்தை விட்டுட்டு மீதம் மீதம் உள்ள எல்லாம் தகுடு உங்களுக்கு சொல்லியிருப்பேன் இல்லையா அந்த தகுட்டில் கரெக்டாக அவங்களுடைய பேரெல்லாம் போட்டு எழுதிட்டு அடுத்தது நாளையிலிருந்து சக்கரங்களை எந்த தகுட்டில் வந்து எப்படி வரையிறது சிவருத்ர மாந்திரிகன் ஒன்று இருக்குது அதனுடைய சக்கரத்துங்களை நான் போட்டு இந்த மாதிரி தான் பேரெல்லாம் எழுதணுன்றதை உங்களுக்கு நான் சொல்கிறேன் அது தனி தனி பதிவாக வரும் சிவருத்ர ருத்ர சிவ சிவருத்ரன்னு சொல்லுவாங்க சிவருத்ர மாந்திரி அஸ்தகர்ம மாந்திரிக ஒரு கலைன்னு ஒன்று இருக்குது அதில் வந்து கேட்டிங்களேன்னாக்கா நமச்சிவாயம் என்ற எழுத்துக்களே மாறி மாறி போடணும் பாத்தீங்கன்னா நான்காம் வீடாக திருப்பி போடும்போது அது ஒரு மாந்திரிக கலையாக மாறி மிகவும் கை கொடுத்து உங்களை வெற்றி காண வைக்கிறது பால்லையும் மாட்டு கோமத்திலையும் அப்படி இல்லைன்னு கேட்டீங்க மாட்டு கோமியத்திலையும் அப்படி மஞ்சள் தண்ணியிலையும் அதுக்கப்புறம் தேனு அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னா சில வகையான பொருட்களை வச்சே உங்களை வந்து வெற்றி பெற வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மாந்திரிக கலை அஸ்டகர்மத்துல எட்டு நாளிலேருந்து அது போட்டுக்கிட்டு வரேன் நாளைக்கு நல்ல நல்லா பார்த்து நான் போட்டுக்கிட்டு வரேன் கொஞ்சம் பொறுமையா இருங்க இந்த மந்திரத்தை நீங்கள் உக்காந்து என்ன பண்ணீங்கன்னாக்கா ஆயிரத்துக்கும் மேல பத்தாயிரத்துக்கும் மேல லட்சத்துக்கிட்ட நீங்கள் ஊரு போட்டீங்கன்னா இந்த உங்களுக்கு மையாக மிகவும் வலிமை பெற்று உங்களுக்கு எல்லா வகையான மாந்திரிகமாக யூஸ் உதவியாக இருக்கும் தகுட்டில் தடவி கொடுக்கறது அதுக்கப்புறம் அவங்களை கொண்டு போய் வீட்டில் தடவுறது அதுக்கப்புறம் செய்கிற வேலையாண்ட வேலை செய்கிற ஸ்தாபனத்தில் தடுவது வீட்டில் தடுவது அது எல்லாமே காலி பண்ணிட்டு ஓட வேண்டியதான் காலி பண்ணிட்டு ஓட வேண்டியது சண்டை போட்டுவிட்டு சாவுறது அதுக்கப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் எதிரிகளாக்குறது விரோதிகளாக்குறது பல வகையில துன்பங்களை கொடுக்கறது அவங்க வீட்டில் வந்து லட்சுமி கடாட்சி இல்லை தரித்திரம் கண்டிப்பாக ஓட்டிக்கிறது இது எல்லாமே செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா இதுக்கு அந்த அழுக வைக்கிறாங்க பார்த்தீங்களா கோழி அதனுடைய முட்டை தேவைப்படும் சாக்கடை மண் தேவைப்படும் இது பல வகையில் கழிச்சு வச்சு தான் செய்திருக்காங்க அதனால் இந்த மந்திரத்தை உக்காந்து பொறுமையாக உக்காந்து படித்து அந்த மந்திரத்தை ஊறு போட்டு இந்த மையை நீங்கள் உருவாக்கி வச்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய நன்மையை நீங்கள் காணுன்னு சொல்லி ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்